அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கி வந்து அடை, மக்ரூனி இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் எதுக்கு வச்சுருக்கோம்னா பால் பாயாசத்துக்காண்டி தான். நான் வந்து பாயாசத்துக்கு பால் காய்ச்ச போகிறேன். இனி இது வேக வைக்கிறதுக்கு இது பாலோடையும் ஒன்றா சேர்த்து போடலாம். ஆனால் அதோட சட்டுன்னு நமக்கு ரெடி ஆகணும்னா வெந்நி சுட வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதித்ததும் நம்ம இந்த அடையும் மக்ரூனியும் வச்சுருக்கோம்ல, இதை அதில் போட்டு நல்லா கலக்கி கிண்டி கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது வெந்தால் போதும், அதுக்கு மேலே வேக வேண்டாம். 5 நிமிஷம் வெந்ததும் அதுக்கப்புறம் ஒரு அரிப்பு எடுத்து அதில் அரைச்சி எடுத்துடணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு அது மேலே சும்மா சாதாரண பச்சை தண்ணி இருக்குல்ல, குளிர்ந்த தண்ணி, அதையும் அது மேலே ஒன்றா ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அந்த அடையும் மக்ரூனியும் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, ஒட்டாமல் நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இன்னொரு சைடில் இது இந்த வேலை செஞ்சிட்டு இருக்குமே, இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நான் பாலை அடுப்பில் ஊற்றி வச்சுட்டேன். பசும்பால் தான் வச்சுருக்கேன். 1 லிட்டர் பால் ஊற்றியிருக்கேன். அந்த பால் காய்ச்சினதும் அந்த பாலில் ஒரு 3 ஏலக்காய் பீஸ் போடுவேன். அதுவும் போட்டு நல்லா கொதித்ததுக்கு அப்புறகு இதில் சீனியோ இல்லைன்னா கருப்பட்டியோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது போட்டாலும் சரி. ஆனால் மற்றது போடும்போது சீனியை தவிர மற்றது போடும்போது எல்லாம் பாகு எடுத்துட்டு இருத்து அதுக்கப்புறம் பால் ஆறுனதுக்கப்புறம் அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. சூடோடு ஊற்றும் போது பால் திரையிறதுக்கு உண்டான சான்ஸ் உண்டு. அதனால் கருப்பட்டி பாகு எடுத்திங்கன்னா அது கருப்பட்டி பாகும் ஆறி இருக்கணும், பாலும் ஆறி இருக்கணும். ஆறுன சமயத்தில் சேர்த்துட்டு திருப்பி கொதிக்க வைங்க ஸ்டவ்வில். இப்போ நான் அது சேர்க்காத சீனி போடுறதுனால நான் பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சீனி போடுவேன். அதுக்கப்புறம் இனி ஒரு ஸ்டவ்வில் நான் ஆன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிட்டு அதில் நான் சேமியா அதை ஒடிச்சு போடுவேன். ஒடிச்சு போட்டுட்டு அதை தீயை சிம்மில் வச்சுக்கிட்டே லேசாக வறுத்து எடுங்க அந்த சேமியாவை. நெய்யோட ஸ்மெல் நல்லாயிருக்கும் அதில். இது வறுத்து எடுத்ததுக்கு அப்புறவு இந்த பாலில் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்க. கொதிச்சுக்கிட்டு இருக்க பாலில் ஃபஸ்ட்டு சேமியாவை போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த அரிப்பில் எடுத்து வச்சுருக்கோம்ல மக்ரூனியும் அடையும், இதையும் அதில் எடுத்து ஒன்றா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து நல்லா கொதிச்சு ரொம்ப நேரம் ஒன்றும் குக் ஆக வேண்டாம், ஒரு 7 நிமிஷம் மட்டும் குக் ஆனால் போதும் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம மக்ரூனி அடை எல்லாமே நம்ம வேக வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். பாலும் நல்லா காய்ச்சி தான் வச்சுருக்கோம் நம்ம. அப்போ இதை இதில் ஊற்றிட்டு அது ஒரு கொதி கொதிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இனி ஒரு சைடில் நான் நெய் ஊற்றிட்டு நட்ஸ் நம்மள்ட்ட என்ன நட்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் போடுங்க. கிஸ்மிஸ், அண்டிப்பருப்பு, பாதாம், எதுனாலும் போடுங்க. போட்டுட்டு நல்லா வறுத்து எடுங்க. ஆனால் இதெல்லாம் செய்யும்போது தீயை சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. இதுக்கும் சரி, சேமியா வறுக்கிறதுக்கும் சரி, இல்லைன்னா சட்டுன்னு கருத்துரும் ஒரு மாதிரி. அப்போ இது வதங்கினதும் அதுக்கப்புறம் இந்த அண்டிப்பருப்பு எல்லாத்தையுமே இதில் ஊற்றுறோம், பாயாசத்தில் ஊற்றுறோம். ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்டெல்லாம் செமையாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் வந்தால டீயும் பாலும் வேண்டான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாயாசம் தான் செஞ்சுருந்தேன். எங்கள் பையன் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இனி அவனுக்கு கொடுக்க வேண்டியதுதான் பாக்கி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ஒரே மாதிரி டீயும் பாலும் கொடுக்கும்போது அவங்களுக்கு போர் அடிக்கும். ஒரு வித்தியாசமாக இதை செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.